ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சீனுவும் மாயாவும் பார்ட்டிக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பத்மா இருக்காங்க இல்லையா, அவங்க செம கடுப்பாகிறாங்க. ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக இருக்கீங்க, மெச்சிங்காக ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க சீனு, என்னடா விளக்கம் அப்படின்னு போதும். இந்த பக்கம் நம்ம மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் கபிள்ஸாக வந்து பார்ட்டிக்கு போகிறோம் இல்லையா மாமா, அதனால தான் மெச்சிங்காக ட்ரெஸ் போட்டிருக்கோம். சரி நாங்கள் கிளம்புறோம், முக்கியமாக அத்தை நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். நாங்கள் வாரத்துக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும், அதனால் நீங்கள் எங்களுக்காக சாப்பிடாமலாம் இருக்க வேணாம், நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு வருவோம் சரியா அப்படின்னுட்டு நம்ம மாயாவும் சீனுவும் கிளம்புறாங்க. இதை கேட்ட பத்மா வந்து செம்மையாக அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தனா வந்து கதிர்க்காக கோவிலில் போய் வேண்டிக்கிட்டு நேராக ஒரு பூவும் தாலியும் எடுத்துட்டு வராங்க. தாலியையும் வந்து காமிச்சு இந்தா இந்த கையை காட்டு அப்படின்னு கைட்டை வந்து கட்டி விடுறாங்க. கணவன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மனைவி வேண்டி கட்டுவாங்க, ஏன்னா ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னுட்டு தாலியில வந்து பூவெல்லாம் வச்சு விட சொல் பொட்டு வச்சு விட சொன்னதும் கதிரும் ஆசீர்வாதம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு விடுறாங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் கூட்ட கூப்பிட்டதும் தனா வந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பத்மா பார்வதி அந்த மாயா வந்து அசிங்கப்படணும், கண்டிப்பா என் சீனுவுக்கு அந்த மாயா மேல கோபம் வர மாதிரி
எப்படியாச்சும் என் புள்ள வந்து அவன் மேலே கோவப்பட்டு விரட்டி அடிக்கணும், அந்த பார்ட்டிக்கு நாமளும் முகத்தை மறைச்சிட்டு போகலாம் அப்படின்னுட்டு இவங்க முடிவெடுக்கிறத தனா வந்து கேட்டுடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்ட்டி நடக்கிற சீனை தான் காமிக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா,
ஸோ அந்த பார்ட்டியில் வச்சு நல்லபடியாக போட்டிகள்லாம் நடந்து முடிச்சதும் நம்ம சீனு மாயாவை வந்து பேச சொல்கிறாங்க. அப்போ உடனே மாயாவை சீனு வந்து இருக்க சொல்லிட்டு சீனு மட்டும் நேராக ஸ்டேஜுக்கு போய் அந்த பரிசை வந்து வாங்கிக்கிறாங்க. நீங்கள் மேன்மேலும் ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக வளர்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கு சார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த இடத்துல வாழ்த்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா, நம்ம சீனு வந்து அவங்களோட எதிர்காலத்தை பற்றி தமிழில் பேசுனதும் அங்கே இருக்கிற ஒரு வெள்ளைக்காரன், இங்கே பாருங்க மேன், நீங்கள் இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படின்னு அவங்க இங்கிலீஷில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சீனுக்கு தான் சரியா இங்கிலீஷ் பேச வராது இல்லையா, அதனால சீனு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த இடத்துல. அப்படின்னு பார்த்து நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக போய் அவங்க சீனுவை பற்றி இங்கிலீஷில் பேசி முடிச்சதும் அங்கே இருக்கிற ஒரு லேடி வந்து சூப்பர்மா, இப்படித்தான் கணவருக்கு ஒரு இன்சல்ட் ஏற்பட போகுதுன்னா நம்ம தோள் கொடுத்து சப்போர்ட்டிவாக பேசணும், உண்மையிலேயே நீங்கள் ஒரு சிறந்த மனைவியாக இருக்கீங்க சீனுவுக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக சீனு ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக வளர்ந்து வருவாங்க அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாழ்த்துக்கள் பிஸ்னஸ் மேன் அப்படின்னு மாயா வந்து சீனு விஷ் பண்ணதும் இதை பார்த்து பத்மா வந்து செம்மையா கடுப்பாகிறாங்க.